திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் என்பொற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. 6/2/2025 குருவாரம் வியாழக்கிழமை,
எதுல இதுல வைக்கணும்?
வண்ணாங்குப்பம் தர்மசாலைக்குடில் பகல் பசியாற்றுவித்தல். எல்லாமல்ல அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய பேரருள் கருணையினால் இந்த பசியாற்றுவித்தல் நடக்கின்றது. இதற்கு தொண்டு செய்த தொண்டு உள்ளங்கள் நமது குடில் தொண்டர் கௌசல்யா அவர்கள் மற்றும் சித்ரா துர்கா ஆகியோருடைய வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாமல்ல அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம்.
செவ்வாய்க்கிழமைம்மா காய் மட்டும் கட் பண்ணி கொடுங்க ஆளுங்க.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அறிவிலிங்க ஜீவருக்கெல்லாம் ஜீவகாண்மை கடவுள் வழிபாடு.
சால் தெரியுதா?
அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். இதனால் உபகார சக்தி விளங்கும். இதனால் எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் தோன்றும்.
சாய் பாபா அங்க சாப்பிட்டு.
காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே.
யாரு காய் கேட்டீங்க?
மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயணம் விளைவையெல்லாம் தரும சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே. சமரச சன்மார்க்க சங்கம் தலையமர்ந்த நிதியே. மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மானெடுத்த நரசே என் மாலையும் ஏற்றது. நன்றி. திருச்சிற்றம்பலம்.